الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين محمد خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فيقول الله تبارك وتعالى في كتابه العزيز وهو أصدق القائلين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال تعالى: إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: لا يدخل الجنة نمام. وقال صلى الله عليه وسلم: خمس يفطرن الصائم، إلى آخر الحديث أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் மணக்கும் ரமலானை எங்களுக்கு அன்பளிப்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்நாளிலே தந்திருக்கிறான். ரமலானுடைய மாதம் ஏனைய மாதங்களை விடவும் பல வழிகளிலும் பல வகைகளிலும் ஏற்றமானதாக, சிறப்புக்குரியதாக, உயர்வானதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். சுவர்க்கலோகம் அலங்கரிக்கப்படக்கூடிய ஒரு மாதம், நரகலோகத்துக்கு விடுதலை கொடுக்கப்படுகின்ற மாதம், ஷைத்தான்கள் விலங்கிடப்படக்கூடிய ஒரு மாதம். அது மட்டுமல்லாமல் வான்மறைகளை இறக்குவதற்காக தெரிவு செய்யப்பட்ட மாதம் இந்த சங்கையான ரமலானுடைய மாதம்தான். இந்த ரமலானுடைய மாதம் எல்லா வழிகளிலும் ரஹ்மத்துக்களையும் பரக்கத்துக்களையும் பொழிந்த மாதம். நரகலோகத்திலே இருந்து லட்சோப லட்ச மக்களுக்கு விடுதலை கொடுக்கப்படுகின்ற ஒரு மாதம், கண்ணியமான ஒரு மாதம், சிறப்பான மாதம். இந்த கண்ணியமான மாதத்தை நாங்கள் அனைவரும் கண்ணியமான முறைகளிலேயே இந்த மாதத்தில் உள்ள அமல்களை செய்ய வேண்டும். பாட்காலங்களை நோம்பு நோக்க வேண்டும். இரா காலங்களில் இரவு தொழுகைகள், தராவீஹ், வித்ரு தொழுகைகள், கியாமுல் லைல் போன்ற இதர தொழுகைகளை எல்லாம் நிறைவேற்றி அல்லாஹுடைய அன்புக்கு பாத்திரமான மக்களாக, அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அன்பையும் பெற்ற மக்களாக நாங்கள் மாற வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வாழ்க்கையிலே மனிதர்கள் மனித நேயமுள்ள மக்களாக மாற வேண்டும், மனிதர்கள் புனிதர்களாக மாற வேண்டும், உத்தமர்களாக உத்தமிகளாக மாற வேண்டும், இறையச்சமுள்ள மக்களாக மாற வேண்டும், அல்லாஹை அனுதினமும் அஞ்சி வாழுகின்ற பண்பை பெற்ற மக்களாக மாற வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த ரமதானுடைய மாதத்தில் நோன்பை எங்கள் மீது விதியாக்கியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறை குர்ஆனில் யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் உள்ள மக்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணத்தை அல்லாஹ் சொல்கின்ற பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் எல்லோரும் தக்வாதாரிகளாக, தீன்தாரிகளாக, ஈமான்தாரிகளாக மாற வேண்டும், இறையச்சமுள்ள மக்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சங்கையான ரமதானை கொடுத்து ரமதான் மாதத்தில் நோன்பு நோப்பதை கடமையாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, ரமதான் மாதம் அல்லாஹினால் எங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு சங்கையான ஒரு மாதம், அல்லாஹுடைய ஒரு விருந்தாளி. பொதுவாக உலகத்திலே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வருவதாக இருந்தால் எவ்வளோ ஆனந்தம் அடைவோம். விருந்தாளி வருவதற்கு முன்னால் எமது இல்லிடத்தை, வீட்டை உள்ளும் புறமும் தூய்மையாக்குவோம். இதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய விருந்தாளியை எங்களுக்கு அனுப்பியிருக்கிறான். அந்த விருந்தாளி அவரை நாம் எவ்வளவு தூரம் கண்ணியப்படுத்த வேண்டுமோ எங்களால் முடியுமான அளவுக்கு நாங்கள் அவர்களை கண்ணியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே கண்ணியமான இந்த மாதத்துக்கு பங்கு விளைவித்து விடாது, அவைகளை மாசுபடுத்தி விடாது நாம் உரிய முறைக்கு அந்த ரமதானை நோக்க வேண்டும். வெறுமனே பசியோடு தாகத்தோடு இருப்பது மாத்திரம் நோக்கமல்ல. வெறுமனே நாங்கள் பகற்காலங்களில் பசியோடும் தாகத்தோடும் இருக்கிறோம், இது அல்லாஹ்விடத்தில் செல்லுபடியாக மாட்டாது. அந்த கண்ணியமான மாதத்தை உரிய முறை பிரகாரம் நாங்கள் பேணுதலாக முறையாக கழித்தால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சொல்கின்ற அந்த இறை பக்தியான மக்களாக, தக்வாதாரிகளாக, தீன்தாரிகளாக மாற முடியும். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, மல்லம் யத கௌல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹு. புகாரி ஷரீஃபிலே வருகின்ற இந்த ஹதீஸ், யாரெல்லாம் பொய் பேசுவதை விடவில்லையோ இவர் உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையுமே கிடையாது.
கண்ணியமான மாதத்தை நாங்கள் கண்ணியத்தோடு கழிக்க வேண்டும். ரமதானுடைய மாதம் நோன்பு நோற்ற நிலையில் ஒரு மனிதன் செய்கின்ற மோசமான காரியங்கள், பாவகரமான விடயங்கள் அவனுடைய நோன்பை பாழாக்கிவிடும், நோம்புடைய நன்மைகளை இழக்கச் செய்துவிடும், இல்லாமலாக்கிவிடும். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஹம்சுன் யுஃபத்திர்ன சாயிம், 5 விடயங்கள் நோம்பாளியுடைய நோன்பை பாழாக்கிவிடும், இல்லாமலாக்கிவிடும். உலமாக்கள் இதுக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது நோம்பினுடைய முழுமையான சவாபுகளை, நன்மைகளை இல்லாமலாக்கிவிடும் என்று சொன்னார்கள். நாம் புறம் பேசுவது, கீபத் பேசுவது, பொய் பேசுவது, இது போன்ற நாவினுடைய விபரீதங்கள், நாவினால் செய்யப்படக்கூடிய விடயங்கள், இவைகளெல்லாம் நம் நோம்பினுடைய பலாபலங்களை இல்லாமலாக்கிவிடும். பொதுவாக மக்கள் தன்னுடைய குறைகளை பார்க்காமல் அடுத்தோடைய குறைகளை பார்ப்பது, அடுத்தோடைய குறைகளை ஆராய்ச்சி செய்வது, அலசுவது, இதுவெல்லாம் ஏனைய காலங்களிலும் கூடாது. ரமதானுடைய காலத்தில் நோம்பு நோற்ற வண்ணமாக பிறருடைய குறைகளை பார்ப்பதும் பேசுவதும் அலசுவதும் இது நாம் பிடித்த நோன்புக்கு பங்கம் ஏற்படுத்திவிடும். வெறுமனே பசியோடு தாகத்தோடு இருந்ததுதான் மிச்சம். வேறு ஹதீஸிலே வருகிறது, கம்மின் சாய்மின், எத்தனையோ நோம்பாளிகள் நோன்பு நோக்கிறார்கள், அவருடைய நோன்பில் பசியோடும் தாகத்தோடும் இருந்ததுதான் மிச்சம், வேறு எதுவுமே கிடையாது என்ற கருத்து ஹதீஸ் ஷரீஃபுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே நாவடக்கி நாங்கள் நாவை பேணிக்கொள்ள வேண்டும். பொய் பேசுவது பெரும் பாவங்களே ஒன்று. பொய் பேசுவதே கூடாது, எல்லா காலங்களையும் பொய் பேசக்கூடாது. ஆனால் ரமதானுடைய காலத்தில் விசேஷமாக நாங்கள் நாவை பேணிக்கொள்ள வேண்டும். பொய்யை விட்டு நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முனாஃபிக்கினுடைய அடையாளங்களில் ஒன்றாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் பொய் பேசுவான் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆயத்துல் முனாஃபிக் சலாசுன் இதா ஹத்தஸ கதப், பேசினால் பொய் பேசுவது இது நயவஞ்ச சமுதாயத்தின் பண்பாடுகளில் சிஃபத்துக்களில் ஒன்று என்பதை அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாவை பொய்யை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது போல கீபத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கீபத்து புறம் பேசுதல், அடுத்த சகோதரனுடைய அவன் வெறுக்கக்கூடிய விடயங்களை பேசுவது இது கூடாது. அவனிடத்திலே இருந்தாலும் சரிதான், அவனிடத்திலே இருக்கக்கூடிய விடயத்தை நாங்கள் பேசுவதுதான் கீபத்தாக இருக்கிறது. இல்லாத ஒரு விடயத்தை நாங்கள் சொல்வது அவதூறு, படுதூறு. படுதூருக்கு 80 கசையடி என்று மார்க்கம் சொல்லியிருக்கிறது. எனவே நாவ் அடக்கி நாங்கள் நன்மைகளை பெற வேண்டும். வார்த்தையில் பொய் பேசக்கூடாது, நாவினால் கீபத்து பேசக்கூடாது, நாவினால் நமீமத் சொல்லக்கூடாது, அடுத்தவர்களை மூட்டி விடுவது. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, லா யதுஹுலுல் ஜன்னத் நம்மாம், கோல் சொல்பவர்கள், சுவனம் புகமாட்டார்கள் என்ற கருத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, சங்கையான ரமலானை அடைந்திருக்கிறோம். ரமலானின் மூலமாக நாம் ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய பாவக்கரைகளை போக்குவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். மென்மேலும் பாவங்களை நாங்கள் சம்பாதித்து எமது நோமுடைய நன்மைகளையும் பலாபலங்களையும் இழந்து விடாமல் நாங்கள் அதற்கு மாற்றீடாக அருள்மறை குர்ஆனை ஓத முடியும், தஸ்பீஹாத்கள் செய்ய முடியும், இஸ்திக்ஃபார்கள் செய்ய முடியும். இஸ்திக்ஃபார் திக்ர்கள் செய்வதன் மூலமாக ஷைத்தானுக்கு மிகவும் விரோதமுள்ள மக்களாக மாற முடியும். ஷைத்தான் சொல்லுகிறான், மக்களை நான் பாவங்களை கொண்டு நாசப்படுத்தினேன், அவர்கள் என்னை இஸ்திக்ஃபாரி மூலமாக லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதன் மூலமாக என்னை அவர்கள் நாசப்படுத்தி விட்டார்கள். இதை நான் கண்ணுற்ற பொழுது அவர்களுக்கு மனோ இச்சைகளை கொண்டு அவர்களை நான் நாசப்படுத்தினேன். அவர்கள் சில விஷயங்களை சரியென்று செய்து கொண்டிருக்கிறார்கள், நேரான வழியை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய விஷயத்தை அவர்கள் அறியாமலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிற நல்லது என்று நினைத்து சில விஷயங்களை மோசமானதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான மனோ இச்சைகளை கொண்டு அவர்களை நான் நாசமாக்கி விட்டேன் என்ற கருத்தை இப்லீஸ் சொல்வதாக ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கிறது. எனவே இப்லீஸ் எல்லா வேளைகளிலும் எங்களுக்கு நாசப்படுத்துவதற்கான ஆசை வார்த்தைகள், மோசமான எண்ணெய்கள், காம இச்சையான உணர்வுகள், காம உணர்வுகள், காம இச்சைகள் இவைகளெல்லாம் துண்டிக்கொண்டே இருப்பான். எனவே இந்த நேரத்தை நாங்கள் பாழாக்கி விடாது, வீணாக்கி விடாது எமது ரமதானை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தோடு நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு அளித்த அந்த அன்பளிப்பை, இந்த விருந்தாளியை மிகவும் கௌரவப்படுத்தும் நோக்கத்தோடு நாங்கள் காலையும் மாலையும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான வழிகளில் எங்களுடைய நேரங்களை காலங்களை பயன்படுத்துவோமேயானால் நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சொல்லுகின்ற அந்த லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் எல்லாம் தக்வாதாரிகளாக, இறைபக்தர்களாக, அல்லாஹ்வை அஞ்சி வாழுகின்ற, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழுகின்ற மக்களாக நீங்கள் மாற முடியும் என்று அல்லாஹ் சொல்கின்ற அந்த அடிப்படையில் எமது வாழ்க்கை நாம் சமைத்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு தௌஃபீக் தருவான். எனவே சங்க ரமதானுடைய ஆரம்ப கட்டத்திலே நாம் இருக்கிறோம். அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதுவது, ஒரு நாளைக்கு பல விடுத்தங்கள் குர்ஆன், பல கட்டங்கள், ஐவேளை தொழுகையும் பொழுதெல்லாம் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவை வைத்து நாங்கள் குர்ஆனை ஒரு முறையோ இரண்டு முறையோ மூன்று முறைகளோ தமாம் செய்வதற்கான உறுதியான மனப்பான்மையோடு நாங்கள் குர்ஆனுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டால் அது எங்களுக்கு மிகவும் வலுவாக, மிகவும் பாக்கியமாக இருக்கும். குர்ஆன் இறங்கிய மாதத்தில் அதிகமாக குர்ஆனை ஓதுவது எமது முன்னோர்களுடைய வழமையாக இருந்திருக்கிறது. பெரும் பெரும் மேதைகள், இமாம்கள், உலமாக்கள், பெரும் பெரும் மேதாவிகள் எல்லாம் ரமதான் வந்துவிட்டால் குர்ஆனோடே தன்னுடைய காலங்களை கழிக்கக்கூடிய மக்களாக இருந்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் எங்களுக்கு நல்ல முன்மாதிரிகள். எனவே நாங்கள் பாவத்தை விட்டும் தூரமாகி, பாவச் சூழலை விட்டும் தூரமாகி, எமது இல்லத்தையும் நாங்கள் பாவத்தை விட்டும் தூரமாக்குவோம், எமது உள்ளங்களையும் பாவத்தை விட்டும் தூரமாக்குவோம். கெட்ட சிந்தனைகள், தீய சிந்தனைகள், மோசமான பார்வைகள், ஆபாசமான காட்சிகள் இதை பார்ப்பதை விட்டும் எங்களுடைய கண்களை காதுகளை பாதுகாத்து எமது உறுப்புகளை எல்லாம் பாவகரமான செயல்களை விட்டும் பாதுகாத்து அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்கான முயற்சிகளை செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானை எங்களுக்கு பாக்கியமுள்ள ரமதானாக, இந்த ரமதான் மூலமாக நாங்கள் புனிதம் பெற்ற மக்களாக, உத்தமர்களாக, உத்தமிகளாக மாறுவதற்கு அல்லாஹ் துணை புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.